நேற்று முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியாவில் பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்கிறாங்க இதெல்லாம் ஒரு நியாயமா இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடா இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம் ஆனால் வெறும் ஏமாற்று வேலை பித்தலாட்டு வேலை மட்டும் செய்து இந்த நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் என்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் சொல்லி மதுபான கடைகள் முன்பாக போராட்டம் நடத்தி

யாரும் பண்ண மாட்டாங்க அது இன்னும் அப்பீல் இருக்கு அது இப்ப அப்பீல் இருக்கு ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்கன்னு நீங்க சொன்னா கூட அது நீங்க அப்பீல் இல்ல பாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க நைட்டே ஏன் கைது பண்ணல அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு ரைடு பண்ணதுக்கு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க டாக்குமெண்டே எடுக்கிறாங்க செக் பண்ண போறாங்க தொடர்ந்து நடக்க போது செந்தில் பாலாஜினுடைய அவர்களுடைய கைதன ஒரே நாள்ல நடந்துச்சா ரைடு எப்ப நடந்துச்சு அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அதற்போல கனவு கண்டுட்டு இல்ல நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட ஈடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை ஈடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும் அதுவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்து கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே ஒழுக்கக்கூடிய ஒரு ஊழலாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை டெல்லியில அதே போல பண்ணாங்க பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து கையில் எடுக்கிறாங்க

இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதில் கோட் பண்ணியிருக்காங்க பல எஃப்ஐஆர் கோட் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க செகண்டு இன்னைக்கு தமிழகத்தில் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் பத்து ரூபா இருபது ரூபா ஒரு கோட்டர் பாண்டுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய போட்டோலாம் ஒட்டுறான் இங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்க விற்கிறோம்னா அதை எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் மார்க்குக்கு போன சகோதரர்களுக்கு கூட எம்ஆர் பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா காரணம்